கலை, கிளைமேட்டை பாத்தியா? எனக்கு என்னமோ மழை வரும்னு தோணுது.
கிளைமேட்டை பார்த்தா மழை வர மாதிரி தான் இருக்கு.
நம்ம ஒண்ணு பண்ணலாமா? பேசாம வீட்டுக்கு போயிடலாம். மழை நின்னதுக்கு அப்புறம் நான் உன்னை கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து தரேனே.
இல்ல கார்த்திக், அவளோட பர்த்டே பார்ட்டி ஈவினிங். ஸோ அதனால நான் கண்டிப்பா ஈவினிங் ட்ரெஸ் போட்டுட்டு போகணும். வேற ஏதாச்சும் ட்ரெஸ் இருந்தா கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். பட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கிராண்டா வரும்போது நான் மட்டும் கிராண்டா இல்லாம இருந்தா அது நல்லா இருக்காதுல்ல. ஸோ ப்ளீஸ், I think மழை வர்றதுக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். உடனே எல்லாம் மழை பெய்யாது, நாம அதுக்குள்ள போய் எடுத்துட்டு வந்துடலாமே கார்த்திக். ப்ளீஸ் கார்த்திக்.
சொன்னா கேட்கவா போற? நீ ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா அந்த முடிவுல தானே ஸ்டாண்டர்டா இருப்ப. சரி ஓகே விடு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். ஆனா மழை மட்டும் வந்துச்சு உன்னை தொலைச்சு எடுத்துருவேன்.
அதெல்லாம் வராது. காட் ப்ளீஸ், நல்ல ஹெவியான மழை வரணும். நல்ல ரொமான்டிக்கான மழை, ரொமான்டிக்கான கிளைமேட், பைக்ல நானும் கார்த்திக்கும் மட்டும் ஜாலியா இருக்கும். தயவு செய்து மழையை கொட்டி தீத்துருங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏதாச்சும் சொன்னியா அப்ப?
இல்லையே, நான் எதுவும் சொல்லலையே.
சரி ஓகே, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
என்னையே எல்லாரும் மாறி மாறி கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. நான் உங்க எல்லாருக்கும் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இது எல்லாத்துக்கும் ஒரே வழி, வேலை கிடைச்சாகணும். அதுக்கு நான் கண்டிப்பா போராடுவேன். நான் தான் துபாயில போய் வேலை பார்க்கறேன்னு சொன்னேன்ல, அப்புறமும் ஏன் என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க? நான் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டதுக்கு அப்புறம் எல்லாரையும் வச்சுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நான் பண்ணதும் தப்பு தானே. நான் வந்து ஜெனி கிட்ட அவ்வளோ கோவப்பட்டிருக்க கூடாது. நான் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்னு தெரியல இப்பெல்லாம் அவகிட்ட. இதுல அவ மேல என்ன தப்பு இருக்கு? அவ நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா காசு கொடுக்கறதுல தப்பு இல்லையே. அவங்க பொண்ணு போன இடத்துல நல்லா இருக்கணும், நல்லா வாழணும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா காசு தந்திருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கே நான் அவகிட்ட அப்படியே கோவப்பட்டு கத்திட்டு வந்தேன். நான் பண்ணது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நான் வேற அவளை ரொம்ப திட்டிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டாலா என்னன்னு வேற தெரியல. போட்ட டீயை கூட கோவத்துல தூக்கி சிங்க்ல ஊத்திட்டு வந்துட்டேன். அவளுக்கு சமைக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இப்ப சாப்பிட்டாலா என்னன்னு வேற தெரியலையே. எனக்கு இப்போ வர வர ரொம்ப கோவம் வருது. நான் என்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். தம்பி, என்னப்பா ஆச்சு? பார்க்க வேற சின்ன பிள்ளையா இருக்க, இப்படி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கியப்பா. என்ன ஆச்சுன்னு சொல்லு, பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து முடிச்சு வைக்கிறோம். அது ஒண்ணும் இல்ல ஐயா, எனக்கும் என் மனைவிக்கும் சண்டை. அவகிட்ட கோவத்துல கத்திட்டு வந்துட்டேன். எப்பா, வீடுனா சண்டைகள்லாம் இருக்கதாப்பா செய்யும். நான் கூட என் மண்டையிட்டு காலையில சண்டை போட்டுட்டு வந்தேன். இதோ இங்க வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நாலு வார்த்தை பேசினேன், சமாதானம் ஆயிட்டேன். அடுத்து போய் அவங்கள சமாதானப்படுத்துவேன், வேலை முடிஞ்சுது. இதெல்லாம் போய் பெருசா உட்காந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி?
அதுவும் சரிதான். ஆனா எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது. அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே. எல்லா தப்பும் என் மேலதான். நான் தான் கோவத்துல ரொம்ப கத்திட்டு வந்துட்டேன். எனக்கு அவளை எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியலையே. நீங்க ஏதாச்சும் ஐடியா தரீங்களா? அவ்வளவுதானே, இந்தாப்பா, பொண்ணுங்களை சமாதானப்படுத்துறதெல்லாம் சல்லி மேட்டரு. அப்படியா? ஆனா பொண்ணுங்க சீக்கிரமா காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்களே. அவங்க அவங்களோட புடிச்ச புடியில தானே இருப்பாங்க. அவங்கள எப்படி நாங்க சமாதானப்படுத்துறது? நான் சொல்றேன் கேளு. ரொம்ப சிம்பிளான வேலைதான். உன் பொஞ்சாதிக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, அத வாங்கிட்டு போய் கூடு. உன் பொஞ்சாதி சமாதானம் ஆயிடுவா. இது ஒர்க் அவுட் ஆகுமாண்ணா? ஏன் ஆகாது? காலங்காலமா எல்லாரும் இந்த வேலையை தானே பாத்துக்கிட்டு இருக்கோம். இங்க உட்காந்துருக்க 5 பேரும் அதே வேலையை தான் பார்ப்போம். எங்க பொண்டாட்டிக்கு கிட்ட சண்டை போட்டுட்டு வந்து அவளுக்கு பிடிச்சதை கொண்டு போய் வாங்கி கொடுத்தா அவ சமாதானம் ஆயிடுவா, அவ்வளவுதான். அப்படியா? நல்லா இருக்கே. நான் இப்பயே போய் இந்த வேலையை ஒர்க் அவுட் பண்ணி பாக்குறேன். அப்புறம் என்னப்பா, இன்னும் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? கிளம்பி போய் சமாதானப்படுத்து. ஏந்திரி ஏந்திரி. சரிங்கண்ணா, உங்களோட அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றிண்ணா. சரிங்கண்ணா, நான் வரேன். சரிப்பா தம்பி, வெற்றியோட திரும்பி வா. அப்புறம் உனக்கு பொஞ்சாதிய சமாதானப்படுத்துறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னு வை, நாங்க 5 பேரும் எப்பயுமே இங்கதான் உட்காந்துருப்போம். வந்து கேளு. உனக்கு என்ன அட்வைஸ்னாலும் நாங்க பண்ணி தரோம்.
சரிங்கண்ணா. சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன். டாடா. கலை, நான் தான் சொன்னல, நான் சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு பாரு. நம்ம பேசாம வீட்டுக்கே போயிருக்கலாம்.
பரவாயில்ல கார்த்திக், இது கூட நல்லா தானே இருக்கு. You know what, எனக்கு இந்த மாதிரி ரெய்னி டைம்ல பைக்ல போறதுன்னா ரொம்ப பிடிக்கும். உன்னால இன்னைக்கு அது நிறைவேறிருக்கு, ரொம்ப thanks.
என்னது பரவாயில்லையா? பைக் ஓட்டுற எனக்கு தான் தெரியும். இந்த மாதிரி மழை டைம்ல பைக் ஓட்டுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நான் காலையில தான் உட்காந்து என் பைக்கை அவ்வளோ கிளீனா வாஷ் பண்ணேன். இப்ப பாரு, மழையில நனைஞ்சு பைக்ல ரொம்ப மோசமா ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் அதுக்கு காரணம் நீ தான். நான் அப்பயே வீட்டுக்கு போலான்னு சொன்னேன். அழகா நம்ம வீட்டுக்கே போயிருக்கலாம். நீ தான் என் பேச்சை கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்ட. இப்ப நான் திரும்பி என் பைக்கை வாஷ் பண்ணணும்.
அதுதானே விஷயம், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன் கூட சேர்ந்து உன் பைக்கை வாஷ் பண்ணி தரேன்.
யாரு நீயா? அது சரி, எனக்கு என் பைக்கு நான் அண்ட் சர்வீஸ்ல தவிர வேற யார் வாஷ் பண்ணாலும் பிடிக்காது. வாஷ் பண்றேன்ற பேர்ல ஏதாவது கெடுத்து விட்டேன்னா?
அப்படிலாம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். சரி ஓகே, அங்க ஒரு ஷாப் வருது, அங்க நிறுத்து, நம்ம கொஞ்ச நேரம் அங்க வெயிட் பண்ணலாம். மழை விட்டதுக்கு அப்புறம் போலாம், உன் பைக்குக்கும் ஒன்றும் ஆகாது.
ஐயோ, எனக்கு இரிட்டேட் ஆகுது இந்த மழையை நினைச்சா. சரி வா, என்னத்த பண்றது? நான் எவ்வளவுதான் உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. சரி வா போவோம்.
சரி ஓகே, கவலை எல்லாம் மறந்துட்டு மூணு பேரும் உட்காந்து திருப்தியா சாப்பிடலாமா?
அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் கொண்டா, வயிறு காவு காவுன்னு பசிக்குது. காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடவே இல்ல.
ஏய் குட்ட குசும்பி, காலையில தானே நேத்து வச்ச பழைய சோறு ஒரு அண்டாவை முழுங்குன. நான் வீட்டுக்கு வரும்போது ஒரு அண்டா சட்டியில கருவாடு, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு தானே இருந்த. நான் தான் பார்த்தேனே. அப்புறம் ஒண்ணுமே சாப்பிடலன்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்க.
இவளுக்கு மட்டும் எப்படி எல்லாமே எப்படிதான் தெரியுதுன்னு தெரியல, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறா. சரி ஓகே சின்ன பொண்ணு, காலையில ஏதோ பழைய சோறு சாப்பிட்டேன், அதுக்குள்ள செரிச்சு போச்சு. இப்ப நீ என்னமோ பிரமாதமா சமைச்சிருக்க போல, கொண்டா அதை சாப்பிடுவோம். என்னதான் இருந்தாலும் உன் கையில சமைச்சதை சாப்பிட்ட மாதிரி வருமா?
சரி சரி ஓகே, ஓவரா நெஞ்ச நக்காத, இந்தா சாப்பிடு.
ஏய் சின்ன பொண்ணு, உண்மையிலேயே இது நீ தான் சமைச்சியா இல்ல கடையில இருந்து எங்க இருந்து வாங்கிட்டு வந்தியா?
உனக்கு நான் சமைச்சு கொடுக்கறதே பெருசு, இதுல கடையில இருந்து வேற வாங்கிட்டு வருவாங்களா? நான் தாண்டி சமைச்சேன். இவ்வளவு நேரம் உட்காந்து கிச்சன்ல தானே சமைச்சிட்டு இருந்தேன். சீக்கிரம் சாப்பிடு.
எப்படி சின்ன பொண்ணு அக்கா அதுக்குள்ள சமைச்சு எடுத்துட்டு வந்தீங்க? நீங்க இப்பதான் கிச்சனுக்குள்ள போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள கடகடன்னு எல்லாத்தையும் சமைச்சிட்டு எடுத்துட்டு வந்தீங்களே, எப்படி அது? நீங்க யார்கிட்டயும் எந்த ஹெல்ப்பும் கேட்கல?
சமைக்கிற விஷயம்னு வந்துட்டா இந்த சின்ன பொண்ணு வெள்ளைக்காரியா மாறிடுவாடி. அதனாலதான் கடகடன்னு சமைச்சிட்டு வந்தேன். சரி ஓகே, என்ன பாத்துக்கிட்டே இருந்தா எப்படி? அவ பாரு அதுக்குள்ள பாதி சட்டியை காலி பண்ணிட்டா. விட்டா நீ சாப்பிடாம வச்சிருந்தா உன்னதையும் புடுங்கி தின்றுவா. சீக்கிரம் சாப்பிடு.
ஓகே அக்கா.
அடியே அடியே, என்னாச்சு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தேன், திடீர்னு ஏன் இவ்வளவு சோகம்? இந்தம்மா ஜெனி, நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேன்னா என்ன? இல்ல சாப்பாடுல காரமா இருக்கா என்னன்னு சொல்லு. என்னனாலும் நான் மாத்தி தரேன், இல்ல வேற ஏதாவது செஞ்சு தரேன். இந்த சாப்பாடு பிடிக்கலன்னா கூட சொல்லு, நான் வேற ஏதாவது செஞ்சு தரேன்.
இல்ல சின்ன பொண்ணு அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்னாச்சு, ஏன் சோகமா இருக்க?
விமல் சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியல, அதான் ஒரே சோகமா இருக்கு.
ஐயோ, நான் தான் சொன்னல அவன் கண்டிப்பா சாப்பிட்டுருப்பாமா. நீ முதல்ல சாப்பிடு. அவன் பாரு வீட்டை விட்டு வெளியே போனதே சாப்பிடுறதுக்கு தான். முதல்ல நீ சாப்பிடு.
ஆமா ஜெனி, அவனும் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருப்பான். நீ முதல்ல சாப்பிடு, எதையும் மிச்சம் வைக்காம சாப்பிடு. அப்படி உன்னால சாப்பிட முடியலன்னா சொல்லு, மிச்சத்தை நான் சாப்பிட்டுக்கிறேன்.
எப்படியாச்சும் பங்குக்கு வந்துட வேண்டியது.
ஆனா அக்கா.
அட சாப்பிடுமா.
சரிங்க அக்கா. சின்ன பொண்ணு அக்கா, எப்படி நீங்க இவ்ளோ நல்லா சமைக்கிறீங்க? சாப்பாடு ருசியா இருக்கு. நான் இந்த மாதிரி ஒரு சாப்பாடு என் வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்ல, அந்த அளவுக்கு ருசியா பண்ணிருக்கீங்க.
அப்படியா, அவ்வளவு நல்லாவா இருக்கு?
ஆமா சின்ன பொண்ணு அக்கா, ரொம்ப ருசியா இருக்கு, டேஸ்டா இருக்கு, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. எனக்கும் இதுல எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி தரீங்களா?
உனக்கு சொல்லி வேற தரணுமா? நீ அன்னைக்கு டீ போட்ட லட்சணத்தை தான் நாங்க லைவா பார்த்தோமே. ஒரு டீக்கே அவ்வளோ அலப்பறை பண்ண, இதுல சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு கறி செஞ்சு.
ஒன்னும் சொல்ற மாதிரி இல்ல. சரிம்மா, சமைக்க தானே சொல்லி தரணும். அக்கா சூப்பரா சொல்லி தரேன். முதல்ல நீ சாப்பிட்டு முடி.
ஆ சரிங்கக்கா.
ஜெனி, அடிப்பாவி, இவ ரொம்ப சோகமா இருப்பா, நான் திட்டினதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான்னு அந்த அண்ணன் பேச்ச கேட்டு அல்வாவும் மல்லிப்பூவும் வாங்கினா இவன் இந்த சின்ன பொண்ணு அத்தையோட சேர்ந்து நல்லா ஜாலியெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. வாங்கிட்டு வந்ததெல்லாம் வேஸ்டா போச்சு. நான் கூட சோகமா இருப்பா, சரி இதெல்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா நல்லா ஜாலியெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப நான் திட்டினதுக்கு என்ன மதிப்பு இருக்கு?
ஏய் விமல் வாப்பா. விமலா என்னங்க?
போடி.
விமல், விமல், பாத்தீங்களா சின்ன பொண்ணு அக்கா, அவர் இன்னும் என் மேல கோவமா தான் இருக்காரு. அதனாலதான் என்னைய பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டாரு. சாப்பிட்டுட்டு இருக்கோமே, அவரு வந்து என் கூட சாப்பிட்டு இருக்கலாம்ல. அவர் இன்னும் என் மேல கோவமா தான் இருக்காரு, அதனால தான் அப்படியே போயிட்டாரு.
அவன் நல்லா வயிறார முக்கிட்டு வந்திருக்கான். அதனால சரி நீயும் சாப்பிட்டுட்டு போட்டுன்னு சொல்லி விட்டுருப்பான். இதுக்கா போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க?
அதானே. ஏய் அவன் கையில நீ பாக்கலையா சின்ன பொண்ணு, மல்லிப்பூ அல்வா வச்சிருக்கான்.
என்னது, மல்லிப்பூவும் அல்வாவும் வச்சிருக்கானா? ஆ ஆ கல்யாணம் ஆன கொஞ்ச நாளே தேறிட்டானே. அப்புறம் இந்த அடி கோணமூக்கி சீக்கிரம் சாப்பிட்டு முடி. இனிமேட் நம்மளுக்கு இங்க என்ன வேலை? இவங்க ரெண்டு பேருக்கு தான் இங்க வேலை நிறைய இருக்கும். நம்ம கிளம்புவோம்.
அக்கா கலாய்க்காதீங்கக்கா, போங்கக்கா. நானே ரொம்ப பயத்துல இருக்கேன், அவர் இன்னும் கோவமா தான் இருக்காரு அப்படின்னு.
இந்தாடி கொஞ்சமாவது வளர்றி. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாவது வளரேன். ஏன் அப்படி சின்ன பிள்ளையாவே இருக்க? அவன் எதுக்கு மல்லிப்பூவும் அல்வா வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரியுதா?
தெரியலையே.
என்னால எல்லாமே எல்லாம் ஓப்பனா சொல்ல முடியாது. ஆனா ஷார்ட்டா ஒரு விஷயத்த சொல்றேன். காலையில நம்ம பொண்டாட்டிய திட்டிட்டு போயிட்டோமே, அவ ரொம்ப கோவத்துல இருப்பா, நம்ம மேல கோச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக அந்த பயவுள்ள அல்வாவும் மல்லிப்பூவும் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அதுக்கே அவங்க அல்வாவும் மல்லிப்பூவும் வாங்கிட்டு வரணும். எனக்கு வந்துட்டு பால்கோவா தான் ரொம்ப பிடிக்கும். அவர் வேணும்னே தான் பால்கோவா வாங்கிட்டு வராம அல்வா வாங்கிட்டு வந்திருக்காரு. சின்ன பொண்ணு வேணும் வளரவே இல்லை சின்ன பொண்ணு. விட விட, நீ சொல்லி புரிய வைக்க வேணாம், அவனே சொல்லி புரிய வைப்பான். நம்ம சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுவோமா?
அதுதான் கரெக்டான ஐடியா.